இங்க எப்பயுமே தளபதி விஜய் சார் ஃபேன்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க.
எஸ்.
தல அஜித் சார் ஃபேன் நிறைய பேர் இருப்பீங்க.
எஸ்.
ரெண்டு பேரையும் கூட்டு வரலாம்.
கூட்டு வரலாம்.
நீங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுங்க, நான் கூட்டு வந்துடுறேன்.
சரி, Okay done.
ஓகேவா? First தலையை கூப்பிடலாமா தளபதி கூப்பிடலாமா?
தளபதி. ஓகே,
சரி ஓகே, ரெண்டு பேரையும் கூப்பிடலாம். ஃபர்ஸ்ட் தளபதி கூப்பிடலாமா? Let's welcome Thalapathy Vijay sir.
let's welcome. Yes.
என் நெஞ்சில் குடியிருக்கும் அன்பார்ந்த ரசிகர்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என் உயிரிலும் மேலானைக்கு வந்திருக்கிற நண்பா நண்பி எல்லாருக்கும் வணக்கங்கண்ணா. இது யாரு சொன்ன டைலாக்னு தெரியல, என் லைஃப்ல நான் ஃபாலோ பண்றது.
என்ன சார்
எக்ஸாம் ஹால்ல ஃப்ரண்ட்ல இருக்க பேப்பர் கும்முன்னு ஹால் சூப்பர்வைசர் கம்முன்னு இருந்தா மார்க் சும்மா ஜம்முன்னு வரும் நண்பா. வாழ்க்கையில இங்க வாங்கல ஒரு நிமிஷம்.
வாழ்க்கையில
வாழ்க்கையில எது நண்பா மிகப்பெரிய கஷ்டம்?
எது கஷ்டம் புரியல எனக்கு.
எது கஷ்டம் தெரியுமா?
ஆ
நாளைக்கு ஒரு எக்ஸாம்னு சொல்லும் போது நம்ம லீவ் போட்டிருப்போம்.
ஆ
பட் மறுநாள் ஸ்கூலுக்கு போகும்போது அந்த மேடம் லீவ் போட்டு மறுநாள் எக்ஸாம் வைப்பாங்க பாருங்க. அது ஒரு மிகப்பெரிய கஷ்டம் நண்பா.
ரொம்பவே கஷ்டம் தான் அது.
வாழ்க்கையில எது சந்தோஷமான விஷயம்?
எது சந்தோஷம்? மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குறது.
அதை விட சந்தோஷமான இருக்குங்க.
என்ன
நம்ம யாரை திட்டி வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைக்கிறோமோ அந்த ஸ்டேட்டஸ் அவனே முதல்ல பார்ப்பான் பாருங்க. அதுதான் மிகப்பெரிய சந்தோஷம்.
கரெக்டா சொல்லுடா.
பசங்களுக்கு ரெண்டு விஷயம் பிடிக்காது நண்பா.
என்னது?
ஒண்ணு பொண்ணுங்களை சிஸ்டர்னு சொல்றது, இன்னொன்னு அடுத்த மாசம் செமஸ்டர்னு சொல்றது. இது ரெண்டுமே பிடிக்காது. ஸோ எல்லாரும் வாழ்க்கையில சந்தோஷமா இருங்க. யாரு நண்பா உண்மையான ஃப்ரெண்டு தெரியுமா?
யாரு?
நீங்க வாட்ஸ்அப்ல கஷ்டமான ஸ்டேட்டஸ் வைக்கும்போது என்னாச்சுன்னு கேட்கிறவங்க நார்மல் ஃப்ரெண்டு. அதே கஷ்டமான ஸ்டேட்டஸ் வைக்கும்போது மச்சான் சென்ட் மீன் அனுப்புறான் பாருங்க, அவன் தாங்க உண்மையான ஃப்ரெண்டு.
Correct sir, correct sir.
கடைசியா ஒண்ணே ஒண்ணு சொல்லிக்கிறேன்.
சொல்லுங்க.
ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு பத்து மாசம், ஒரு பட்டதாரி உருவாகிறதுக்கு மூணு வருஷம்.
ஆமா, கரெக்ட்.
ஆனா ஒரு இன்ஜினியருக்கு வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு யுகமே தேவைப்படல. கண்டிப்பா கிடைக்கும் நண்பா. உங்களுக்குள்ள ஒருத்தன் இருப்பா, உங்களுக்குள்ள ஒருத்தி இருப்பா. இந்த கீழே ஒருத்தவன் பாட்டு போட்டுட்டு இருக்கானே, அவனை தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுங்க நண்பா.
தம்பி முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பாட்டை போடுப்பா.
எங்க பாருங்கிற அந்த பையன் யாரு? அந்த பையனை காட்டுங்க. இன்னைக்கு தான்டா முதல் குற்றவாளி, முதல் குற்றவாளி. எனக்கு தெரிஞ்சு அடுத்த ஜென்மத்துல அண்ணனே உனக்கு ஒய்ஃபா பிறப்பாடுறா, கவலைப்பட.
ஏய், நான் ஏன்டா ஒய்ஃபா பிறக்கணும் போயிட்டு?
சரி, எல்லாரும் ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்க. Thank you so much நண்பா. கடைசியா பண்ணி ஒன்று சொல்றேங்க, பைத்தியக்காரன் பேச்ச கூட சொல்லுங்க, கேளுங்க. ஆனா உங்களால முடியாதுன்னு சொல்ற சொந்தக்காரன் பேச்ச தயவு செய்து கேட்காதீங்க நண்பா. சூப்பர். அடுத்து
Thank you, thank you, thank you so much. Thalapathy கூப்பிட்டாச்சு, யாரை கூப்பிடணும்?
தலையை கூப்பிடலாமா? லைட்டா லைட்டா பேச வச்சீங்கண்ணா.
தலை
தலை வந்துட்டாரு.
தலை அவர்களை அன்போடு மேடை கிடைக்கிறோம்.
ஹலோ.
கண்ணாமூச்சி ஏறு கண்டுபிடி யாரு? என்ன தம்பிங்களா, தெறிக்க விடலாமா?
ஆல்ரெடி பயங்கரமா தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க சார் அவங்க.
சோறு போட்டவெல்லாம் அம்மா. இந்த இந்த வருஷத்தை பாஸ் போடுறவங்க தான் உண்மையான டீச்சர்ஸ். அது அண்ணா இங்க வாங்கண்ணே.
என்ன பாலா?
கடைசியா ஒண்ணே ஒண்ணு சொல்லிக்கிறேனே.
சொல்லிக்கங்க.
உங்க எல்லாருக்கும் இந்த லவ் லவ்னு போய் மாட்டிக்கிறாங்களே, அதுக்கு ஒண்ணே ஒண்ணு சொல்லிக்கிறேன்.
ஆமா. என்னது?
அன்புக்காக ஏங்குவதை விட பிரியாணி சாப்பிட்டு தூங்குவதே மேல். எல்லாரும் ஜாலியா சாப்பிட்டு சந்தோஷமா தூங்குங்க. அது.